ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற மாதேஸ்வரன் மலை. மாதேஸ்வரன் மலைக்கு ஈரோட்லேருந்தும் மேட்டூர்லேருந்தும் அடிக்கடி பஸ் வசதி இருக்குது. இந்த பஸ்ஸு நடுவில் கொஞ்சம் டீ பிரேக் கொடுக்குறாங்க. எல்லாம் டீ காஃபி கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே சந்தனக்காடு வழியால் தான் இந்த பஸ்ஸு போகுது. மிக ரம்மியமான காட்சியை ரசிச்சுக்கிட்டே நம்ம பஸ்ஸில் போகலாம். மைசூர்லேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டரும், பெங்களூர்லேருந்து இருநூற்றி பத்து கிலோமீட்டரும், ஈரோட்லேருந்து நூற்றி அஞ்சு கிலோமீட்டர்லும் இந்த மாதேஸ்வரன் மலை இருக்குது. இந்த மாதேஸ்வரன் மலைக்கு ஈரோட்டிலிருந்து பஸ்ஸோடைய காசு தொண்ணூற்றி ஆறு ரூபாய் பயண கட்டணம் வசூலிக்கிறாங்க. த்ரூ பஸ்ஸும் போகலாம், அல்லது மேட்டூர் போய் போகலாம். ஜாயிண்ட் பஸ்ஸு ஆக மொத்தம் நூறுரூபாக்குள்ளே தான் உங்களுக்கு வரும். ஒரு நாள் சுற்றுப்பயண திட்டத்துக்கு இந்த கோயில் அற்புதமானது. சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கிறதுனால நல்ல வெயிலே நமக்கு தெரியாது. அவ்வளவு குளு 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 குளுன்னு இருக்கும். அவ்வளவு ரம்மியமாக இருக்கும் இந்த மலை. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் இந்த கோயிலுக்கு எந்த வருடத்தில் எந்த மாதம் வேணாலும் நீங்கள் வரலாம். நீங்கள் வெயில் காலம், மழைக்காலம், குளிர்காலங்கிறத பார்க்கவே வேண்டியதில்லை. அவ்வளோ அற்புதமான இந்த மலையில் வந்து நீங்கள் சுவாமி தரிசனம் செய்யலாம். நம்ம கோயிலுக்குள்ளே போன உடனே அங்கே கார் பார்க்கிங் காரை நிறுத்திட்டு இந்த மிக பிரம்மாண்டமான செட்டு கீழே எல்லாரும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருக்கிற காட்சியை பார்க்குறீங்க. அங்கேருந்து கோயிலுக்குள்ளே போயிடலாம். கோயிலில் பார்த்தீங்கன்னா கோயில் மெயின் கோபுரத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட பொதுமக்கள் நின்று பக்தர்கள் அந்த மாதேஸ்வரன் மலையில் ஃபோட்டோ புகைப்படம் எடுக்கிற காட்சி, செல்ஃபி எடுக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம போனோடனே நமக்கு சாப்பாடு அன்னதானம் தயாராக இருக்குது. கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோடனே சுவாமி தரிசனம் பண்ணிட்டும் நீங்கள் சாப்பிடலாம். இல்லை நேரமாகிடுச்சு அப்படின்னா முதல்ல சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் சாமியை பார்க்கலாம். அது அவரவர் விருப்பம். இந்த பிரம்மாண்டமான அன்னதானம் புகழ்பெற்றது இந்த ஊரில். காலையில் பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் இந்த அன்னதானம் போடுறாங்க. பிரம்மாண்டமான இந்த கல்யாண மகால், பிரம்மாண்டமான மகால் இருக்குது இந்த கோயில் மகால். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காய்கறிலாம் பாருங்கள், மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சுட சுட சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், மோர், மறுபடியும் சாப்பாடு வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஒயிட் ரைஸு. நானும் வரிசையில் அமர்ந்து தான் இந்த சாப்பாடு சாப்பிட்ற காட்சியை பார்க்குறீங்க. வாழை இலை கிடையாது, ஆனால் தட்டு சுகாதாரமான தட்டு. அந்த தட்டில் தான் பரிமாறுறாங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்து இந்த மண்டபத்தினுடைய, அதாவது திருமண மண்டபம் போல் காட்சியளிக்கும் இந்த தேவஸ்தான பிரம்மாண்டமான மண்டபத்துக்கு பின்புறம் சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். கொஞ்ச நேரம் ஓய்வுக்கு பிறகு நீங்கள் கோயிலுக்கு அப்படியே புறப்படலாம். இங்கே பாருங்கள், பூக்கள், பழக்கடைகள் எல்லாமே சுவாமிக்கு வேண்டிய எல்லா தேங்காய் பழம் எல்லாமே நீங்கள் இந்த மெயின் ரோட்டில் வாங்கிக்கலாம். மிக பிரம்மாண்டமான இந்த ஹாலு இன்னும் சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. நாங்கள் ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கெல்லாம் நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். சுவாமி தரிசனம் மிக அற்புதமாக எங்களுக்கு கிடைச்சிது. இங்கே காவிரி ஆறே பின்னாடி இருக்குது. அந்த காவிரி ஆற்றில் குளிச்சுட்டு அப்படியே வந்தீங்கன்னா தேர் தான். இந்த கோயிலுடைய தேர் வந்து பிரசித்தி பெற்ற தேர். மூன்று வாகனங்கள் இருக்குது.
ஒவ்வொருத்தவங்களும் அந்த நேர்த்திக்கடன் வேண்டிக்கிட்டவங்க தேரை இழுத்து கொண்டு போகிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. தேவஸ்தான லாரியில் தண்ணி தெளிச்சுக்கிட்டே வர்றாங்க. நாங்கள் எங்கள் குடும்பம் மைத்துனரோட நானும் எனது குடும்பத்தாரும் போயிருந்தோம். பிரம்மா அழகான காட்சியை இந்த நந்தி சிலை மேலேருந்து பார்க்குறீங்க. போனோடனே கோயிலுக்கு முன்னாடி நந்தி சிலை இருக்குது. அந்த நந்தி சிலையை நீங்கள் சுவாமி கும்பிட்டுட்டு நந்தி சிலையை பார்த்துட்டு கோயிலுக்கு நீங்கள் வரலாம். கோயில் நந்தி சிலை சிலை அமைந்திருக்க இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கோயிலுடைய உட்பிரகாரம் மிக தெளிவாகவும் அழகாகவும் அற்புதமாகவும் நீங்கள் கண்டு ரசிக்கலாம். ஏன்னா கோயிலுக்கு உள்ளே வந்து வீடியோ அனுமதி கிடையாது. அதனால் நாங்கள் வந்து நந்தி சிலையிலேருந்து தான் இந்த காட்சியை எடுத்தேன். அதுக்கப்புறம் கோயில் சுவாமி தரிசனம், சர்ம தரிசனம் இருக்குது. அதாவது தர்ம தரிசனம்னு நம்ம சொல்கிறோம். அதில் வரிசையில் நின்று பார்க்கலாம் சுவாமி தரிசனம். கட்டணம் கட்டியும் நீங்கள் இருநூறு ரூபாய் கட்டணம் கட்டியும் நீங்கள் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்யலாம். அது அவரவர் பிரியம். இந்த மலை வந்து மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கிறதுனால எப்போதுமே அப்படியே நல்லா குளுகுளுன்னு தான் இருக்குது. வெயில் காலத்தில் நாங்கள் போனாலும் எங்களுக்கு வெயிலே தெரியல. மழை பெஞ்சுது, நல்லா சாரல் மழையை அனுபவிச்சுட்டு தான் நாங்கள் அந்த கோயிலில் வரிசையில் நிற்கும் போது மழை எங்களுக்கு பெஞ்சிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டோம். அருமையாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தோம். மூணு சப்பரங்கள், அதாவது மிக சிறிய தேரில் வந்து இந்த பக்தர்கள்லாம் வேண்டுதலை நிறைவேற்றிட்டு தேர் இழுக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பெங்களூர்லேருந்து இந்த கோயில் பக்கமாக இருக்குது. அங்கேருந்தும் வரலாம், மைசூர்லேருந்து வரலாம். வருஷம் வருஷம் இதில் வந்து நல்ல திரு கும்மக்க விழா அப்படின்னு சொல்கிற திருவிழா நடக்குது. அமாவாசை பௌர்ணமி நாள்களில் மிக சிறப்பாக கூட்டம் இருக்கும். வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமையில் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். கூட்டமாக இருக்கும்போதும் சாமி தரிசனம் செய்கிறவங்க இந்த வெள்ளி சனி ஞாயிறில் வரலாம். இல்லை சுவாமி தரிசனம் மிக எளிதாக பார்க்கணுன்னா மற்ற வார நாட்களில் செவ்வாய் புதன் வியாழன் இதை மாதிரி நாட்களில் வந்தீங்கன்னாக்கா நீங்கள் சுவாமி தரிசனம் கூட்ட நெரிசல் இல்லாமல் பார்க்கலாம். பக்கத்தாப்புலே காவிரி ஆறு இருக்குது. காவிரி ஆற்றுல குளிச்சுட்டு இந்த கோயிலுக்கு வர்றாங்க, வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறாங்க. மிக சிற பிரசித்தி பெற்ற கோயில், வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய கோயில். நாங்கள் குடும்பத்தார் மைத்துனர் குடும்பத்தோட நான் போயிருந்தேன். எனக்கு அவ்வளோ அற்புதமாக சாமி தரிசனம் கிடைச்சிது. இந்த தேர் இழுத்துட்டு போகிற காட்சியை பார்க்குறீங்க. அதுக்கு பிறகு லட்டு பிரசாதம் நீங்கள் வாங்குறீங்கன்னா லட்டு, கல்கண்டு, தீர்த்தம் இதெல்லாம் வரிசையில் நின்று நீங்கள் பிரசாத கவுண்டரில் பணம் கட்டி அதுக்கு உண்டான ரசீதில் வாங்கிக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அது ஒரு லட்டு இருபத்தஞ்சி ரூபா, தீர்த்தம் பத்து ரூபா, ஒரு ஹேண்ட்பேக் அதாவது பை மஞ்சள் பை பத்து ரூபா இப்படி வசூலிக்கிறாங்க. கல்கண்டு பாக்கெட்டு பதினஞ்சு ரூபா. அது கோயில் பிரசாதங்களாக கொடுக்குறாங்க. அப்புறம் எல்லாம் சேர்ந்து தேங்காயோடு சேர்ந்து ஒரு முடிப்பாக நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது தனியாக கோயில் பிரசாதம் வாங்குறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து ப்ரைவேட் நிறுவனங்கள், தனியார் கடைகள் வச்சுருக்காங்க. இதில் கையில் கட்டுற கயிறு, கழுத்தில் போட்டுக்கிற பாசி, அணிகலன்கள் எல்லாமே இருக்குது. அது தின்பண்டங்களுக்கு குறைச்சல் இல்லை, ஏகப்பட்ட தின்பண்டங்கள் இருக்குது. காஃபி டீ கடைகள் மேலே இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இங்கே வராது. இந்த கோயிலில் எல்லா வசதியும் இருக்குது. பாருங்கள், இந்த கடலை மிட்டாய் எல்லாம் வரிசையாக அடுக்கியிருக்க காட்சி. அப்புறம் கடலை பொரி, மாலைகள், பூ மாலைகள், விபூதிகள் எல்லாம், குங்குமம், கயிறு அப்படின்னு அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. படங்கள் இருக்குது, சுவாமி படங்கள், அதை வாங்கிக்கலாம். அதை வாங்கிக்கிட்டு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த காட்சியை புலி மேலே அந்த மாதப்பா சுவாமிகள் அமர்ந்திருக்கிற அற்புதமான சிலை வடிவமைச்சிருக்காங்க. மிக பிரம்மாண்டமான சிலை. மிக விரைவில் திறப்பு விழா நடக்க இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் சிலை திறப்பு விழா நடக்கலை. அந்த நடந்தோடனே அதில் நீங்கள் பஸ்ஸுலேயோ வேனுலேயோ டூ வீலர்லேயோ போய் அந்த இன்னொரு மலை மேலே தான் அது இருக்குது, சின்ன மலை மேலே. அதை போய் நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்கலாம். எங்கள் சுவாமி தரிசனம் மிக அருமையாக நிறை நிறைவு பெற்றது. எங்களுடைய பயணம் இனிதே நிறைவு பெற்றது. அதனால் நாங்கள் குடும்பத்தாருடன் இந்த பஸ் நிலையத்துக்கு போகிற வழியில் தான் நடந்து போயிட்டுருக்குறோம். இப்போது இரண்டு புறமும் நீங்கள் தின்பண்டங்கள் இருக்குது, வீட்டுக்கு வாங்கக்கூடிய, குழந்தைகளுக்கு வாங்க வேண்டிய விளையாட்டு சாமான்கள் எல்லாமே இந்த கடைவீதியில் இருக்குது. அதை நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு எங்கள் பயணம் வந்து மறுபடியும் பஸ்ஸுலேயே நாங்கள் ஈரோட்டுக்கு புறப்பட்டோம். இந்த பஸ்ஸு வந்து நல்ல மலையில் வந்து இந்த ஹேர்பின் பெண்டில் வந்து இறங்குற காட்சியை பார்க்குறீங்க. ஓட்டுநர் வந்து மிக அற்புதமாக தன்னுடைய திறமையை பயன்படுத்தி இந்த வாகனத்தை செலுத்திட்டு வர்றாங்க. நாங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போனோம், கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் வந்தோம். அதுதான் நமக்கு பாதுகாப்பானது ஒரு பக்கம் இருக்க, விலை குறைவாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ப்ரைவேட் பஸ்ஸில் போகிறவங்களும் போகலாம், அது உங்கள் சாய்ஸு. நல்ல அற்புதமான பயணத்திட்டம் முடிவுக்கு வந்தது. நீங்கள் தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பாருங்கள். ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ஆன்மீகம் கோயில்களை பற்றி நான் போடுறேன். நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அது மாத்திரம் இல்லை, உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு பதிவு பண்ணுங்கள். உடனடியாக நான் உங்களுக்கு பதில் அனுப்புகிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் இந்த கடைசி பகுதியில் இருக்குது, அதையும் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஆன்மீகம் இல்லாமல் காசி யாத்திரையும் நான் போயிட்டு வரேன், கர்நாடகா யாத்திரையும் போயிட்டு வரேன். எல்லா கோயிலும்.